ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த உலகத்தை புரிஞ்சிக்க உங்கள் கருத்து என்னங்க அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது? பதில் ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவோம். நேற்று எங்கள் சர்ச்சில் ஒரு மீட்டிங் நடந்ததுங்க. அந்த மீட்டிங் நல்லா போயிட்டு இருந்துச்சு. எல்லோரும் கிறிஸ்மஸ் வரப்போகிற கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாடுறது அப்படின்னு அவங்கவுங்களோட ஒவ்வொருத்தரோட கருத்தாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ இடையில என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் மட்டும் எல்லாரோட கருத்தையும் ஏற்றுக்காமல் ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தார். யார் சொல்லியும் அவர் எதுவுமே கேட்கல. அப்போது ஃபாதர் அவர்கிட்ட கேட்டார், முந்தின வருஷம் நடந்த விஷயம் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவர் தெரியாது, இருந்தாலும் நல்லா தெரியுமே அப்படின்னு சொன்னார். அப்போ ஃபாதர் வந்து இந்த கதையை வந்து என்கிட்ட சொன்னார். கதை என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு பெரிய முனிவர் இருந்தார். நல்லா தவ வலிமை படைச்சவர், நிறைய விஷயம் தெரிஞ்சவர். அவரை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவரை பார்க்குறதுக்காக ஒரு 4 பேர் வராங்க வெளியூர். அவங்க வந்து அவரை சோதிக்கிறதுக்காக அவர்கிட்ட வராங்க. வந்தோடனே அவர் நேராக அவர்கிட்ட போய், இந்த உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியல சாமி, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டாங்க அந்த முனிவரை பார்த்து. அந்த முனிவர் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தாரு. அப்படியா, சரிப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அமைதியாக இருந்தவர் கொஞ்ச நேரம் கழித்து கண்ணை திறந்தவர், தெரியலப்பா அப்படின்னு பதில் சொன்னார். இவங்களுக்கு ஷாக்கு, என்னடா இவர் ஏதாவது சொல்லுவார், அதை வச்சு அவரை பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனாலும் விடாமல் அவர்கிட்ட கேட்குறாங்க, இவ்வளோ பெரிய முனிவர் நீங்கள், எல்லா காலத்தையும் தெரிஞ்சவர், ஃப்யூச்சர்லாம் நல்லா சொல்கிறவங்க, இருந்தாலும் இது கூட சின்ன விஷயம் கூட தெரியலன்னு சொல்கிறீங்களே சாமி, என்ன சாமி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவருக்கு, சரி உங்களுக்கு நான் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்ப்பா, 3-4 பேர் வந்திருக்கீங்களா, நீங்கள் 4 பேர் என் கூட புஷ்பக விமானம் என்கிட்ட இருக்குது, அது உங்கள் 4 பேரை கூட்டிகிட்டு போகிறேன், நான் போகிற வழியில் ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு காட்டுறேன், அதை பற்றி நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் கருத்தை எனக்கு சொல்லணும். ஆனால் அதில் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது, கருத்து தப்புன்னு அந்த புஷ்பக விமானமே நினச்சிச்சின்னா உங்களுக்கு கீழே தள்ளி விட்டுரும்பா, பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. இவங்க 4 பேரும் அட பரவாயில்ல, என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வரோம் சாமி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. சரின்னு 4 பேரும் ஏறுறாங்க. கொஞ்சம் தூரம் புஷ்பக விமானம் போய்கிட்டே இருக்குது. ஒரு காடு வந்துச்சு. காட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அதை காமிக்கிறார். ஒரு புலி குட்டி போட்டிருக்கு. குட்டி போட்ட பிறகு அவருக்கு தனக்கும் தன்னோட குட்டிங்களுக்கும் பசிக்கும் இல்லையா, அதுக்காக இறை தேடி இது வெளியே போகுது. அது போயிட்டு இருக்கும்போது அப்படியே ஏத்தாப்பில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம், அந்த பக்கம் ஒரு மான் ஒன்று நடந்து வருது. அதுவும் குட்டி போட்டிருக்கு. அதுக்கும் குட்டி போட்டதுக்கப்புறம் தண்ணி தாகத்தில் சரி தண்ணி குடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்கும்போது எதிர் எதிரில் பார்க்குறாங்க 2 பேரும். இப்போ அந்த புலியை வந்து அந்த மான் மேலே பாஞ்சி சட்டுன்னு அதை அடித்து கொன்றுச்சு. கொன்று அடித்து சாப்பிட்டதுக்கப்புறமா தன்னோட குட்டிங்களையும் கொண்டு போய் கொடுத்துச்சு. அந்த புலி குட்டிங்களும் அதை நல்லா சாப்பிட்டுச்சு. அதுங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதோட அம்மாவை பறி கொடுத்ததுனால அந்த மான் குட்டிங்கெல்லாம் ரொம்ப அழுதுகிட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறமா முனிவர் அப்படியே திரும்பி இந்த 4 பேரையும் பார்க்குறாரு. சரி பார்த்துட்டீங்க, இதில் உங்களோட கருத்து என்னப்பா அப்படின்ட்டு முதலாம் நம்பரை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் அவர் சொல்கிறார், இது ரொம்ப தப்பு சாமி, மான் குட்டிங்களுக்கு இப்போ தாய் இல்லாமல் போச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அந்த புஷ்பகமானம் அவரை கீழே தள்ளி விட்டுருச்சு.
3 பேரும் ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா இது கீழே தள்ளிடுச்சே அப்படின்ட்டு. இப்போ மெதுவாக சாமியார் முனிவர் ரெண்டாவது ஆள் பார்த்து கேட்குறாரு, தம்பி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. முதல் ஆள் கீழே விழுந்ததை பார்த்துக்கிட்டே இருந்தார் இல்லையா, இவர் சொல்கிறார், இல்லை இல்லை இது சரிதான் சாமி, புலிகளுக்கு இரையா தானே மான் இருக்குது, அதனால் அது சாப்பிட்டதுல எந்த தப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் இப்படி வெறிக்க பார்த்துட்டு இருக்காரு. புஷ்பக விமானம் அவரையும் கீழே தள்ளிடுச்சு. அடடா, இப்போ மிச்சம் இருக்கிற 2 பேருக்கும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. சாமியார் இப்போ மறுபடியும் திருப்பி மூணாவது ஆள் பார்த்து கேட்குறாரு, தம்பி உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. இவர் ரொம்ப உஷாராக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு, இது தப்பும் இல்லை சரியும் இல்லை சாமி அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வளோதான். 2 செகண்ட் கழித்து அவரையும் கீழே தள்ளிடுச்சு புஷ்ப விமானம். இப்போ அந்த புஷ்ப விமானத்தில் முனிவரும் கடைசியாக இருக்க நாலாவது ஆள் மட்டும் இருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல அவருக்கு. இருந்தாலும் சாமியார் நம்ம முனிவர் அந்த நாலாவது நபரை பார்த்து கேட்குறாங்க, தம்பி எல்லாத்தையும் பார்த்தீங்க, 3 பேர் சொன்ன கருத்தையும் கேட்டீங்க, இப்போ உங்களோட கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு ஒரு பக்கம் நடுக்கமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன சொல்லியிருப்பார் யோசிச்சிங்களா? நீங்களாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க? நாலாவது ஆள் சொன்னார், எனக்கும் தெரியல சாமி அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தையை வந்து ஏற்கனவே நம்ம முனிவர் அவங்கக்கிட்ட வரும்போது அவங்ககிட்ட சொன்னது. இப்போது இந்த கதையிலிருந்து என்ன நம்மளுக்கு நீதி அப்படின்னு ஏதாவது யோசிக்கிறீங்களா? கரெக்டுங்க. நமக்கு தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு ஒத்துக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப உத்தமம். இந்த உலகத்தை புரிஞ்சிக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை, ஒரு பர்செப்ஷன் இருக்கும். உங்கள் பார்வை நீங்கள் பாருங்கள், அடுத்தவங்க இப்படி தான் பார்க்கணுன்னு சொல்லாதீங்க. Thank you so much guys.